விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே. கலங்காதே திகையாதே விசுவாசியே, கல்வாரி நாயகன் கைவிடாரே. கலங்காதே திகையாதே விசுவாசியே, கல்வாரி நாயகன் கைவிடாரே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே. கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளை, மீண்டும் ஒரு விசை இந்த நாளின் கால வேளையில பிதா குமாரன் பரிசுத்தாவியாகிய திரியேக தேவனுடைய நாமத்தில் உங்களை வாழ்த்தி இந்நிகழ்ச்சிக்கு வரவேற்று காலை வாழ்த்துதல்களை கூறிக்கொள்கிறேன். தேவனாகிய கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் உங்கள் மேல் நிறைவாய் பெருகுவதாக. இந்த காலை வேளையிலும் கூட மீண்டுமாக தேவனை அறியும் அறிவும், தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கும் விசுவாசமும், தேவனுடைய நீதிக்கு சுதந்திரவாளிகளாக நம்மை மாற்றும் போது தேவன் நம்மை தம்முடைய வல்லமையால் நிரப்பி நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்பதை ஆபிரகாமினுடைய வாழ்விலிருந்து இதுவரை நாம் தியானித்து வந்திருக்கிறோம். இந்த நாளிலும் கூட இன்னொரு காரியத்தை நான் நினைவுபடுத்தி ஆபிரகாமின் வாழ்வை விட்டு கடந்து அடுத்த படிக்கு போவது நல்லதென்று எண்ணுகிறேன். ஆபிரகாமுடைய வாழ்வில் இவைகள் எல்லாம் அவனுக்கு வல்லமையை கொடுத்தது. குழந்தையை பெற்றெடுக்க சாராளை வல்லமைப்படுத்தினது, ஆபிரகாமை வல்லமைப்படுத்தினது. அதோடு கூட இதற்கு மாத்திரம் ஆபிரகாமுக்கு பலன் கிடைத்தது என்று சொல்லுவதை விட, அந்த குழந்தையை ஒரே குமாரன் அவனை பலியிடு என்று தேவன் சொல்லும் பொழுது அதற்கும் ஆபிரகாமுக்குள்ளே வல்லமை இருந்தது. ஹல்லேலூயா. ஏனென்றால் ஆபிரகாமினுடைய விசுவாசம், தேவன் எனக்கு கொடுத்ததை நான் அவருடைய கரத்தில் கொடுக்கும்போது அவர் அதற்கு பிரதிபலனை எனக்கு கொடுக்க வல்லவர் என்று நம்பியிருந்தான். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வெறும் வல்லமை ஏதோ ஒன்றை பெற்றுக்கொள்வதற்காக மாத்திரம் அல்ல, தேவ வல்லமை தேவனுக்காக கொடுப்பதற்கும் நம்மை பலப்படுத்துகிறது, நம்மை தைரியப்படுத்துகிறது என்பதை ஆபிரகாமின் வாழ்வு நமக்கு சுட்டி காட்டுகின்ற ஓர் அரிய உண்மை என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அநேக நேரங்களில் நாம் பெற்றுக்கொள்வதற்காக தேவனுடைய சமூகத்தில் காத்திருப்பதுண்டு, விசுவாசிப்பது உண்டு. ஆனால் பெற்றுக்கொண்டதை தேவனுக்கு கொடுப்பதற்கு நமக்கு எப்படிப்பட்ட வல்லமை நமக்குள் இருக்கிறது என்பதை நாம் சோதித்து பார்க்க இந்த நாளில் அழைக்கப்படுகிறோம். அன்பானவர்களே, ஆபிரகாமினிடத்தில் ஆண்டவர் சொல்லும் பொழுது தன்னுடைய ஏக சுதன் என்றும் பாராதபடிக்கு அவனை தேவனுக்காக பலியிடுவதற்கு ஒப்பு கொடுத்து மோரியா மலையில அவனை பலிபீடத்தின் மேல் கட்டி வைத்து தன் கத்தியை ஓங்கும் போது தேவன் ஆபிரகாமே ஆபிரகாமே என்று கூப்பிட்டு அவனை பார்த்து சொன்னார், பிள்ளையாண்டான் மேல் நீ கையை போடாதே. அதோடு நிறுத்தி விடவில்லை, இப்பொழுது நீ கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று நான் அறிந்திருக்கிறேன், ஆகவே உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்றார். தேவ பிள்ளைகளே, நம்மை தேவன் அவருக்கு பயப்படுகிறவர்களாக, அவருடைய சித்தத்தை செய்கிறவர்களாக, அவருக்காக தத்தம் செய்வதற்கும் நம்மை ஆயத்தமானவர்கள் என்று காண்பிக்கும் போது தேவன் தம்முடைய அளவில்லாத வல்லமையை நம் மீது ஊற்றுகிறார். ஆண்டவர் அங்கே சொல்லும் பொழுது இருதயம் மகிழ்ந்தவராக, உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறதை நாம் ஆதியாகமம் 24வது அதிகாரத்தில் பார்க்க முடியும். தேவ பிள்ளைகளை, இந்த கால வேளையில் எத்தனையோ காரியங்களை தேவனிடத்தில் கேட்டு நாம் பெற்றிருக்கிறோம். ஆனால் அதை தேவனுக்காக கொடுப்பதற்கு நம்மிடத்தில் வல்லமை இருக்கிறதா? தேவனுக்காக அர்ப்பணிப்பதற்கு நம்மிடத்தில் வல்லமை இருக்கிறதா? தேவனுக்காக தியாகம் பண்ணுவதற்கு நம்மிடத்தில் வல்லமை இருக்கிறதா? அல்லது வெறுமனே காரியங்களை சுதந்தரித்து கொள்கிறதற்கு மாத்திரம் இருக்கிறதா? கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். தேவ பலன் தேவனுக்கு கொடுப்பதற்கு என்னை உந்தி தள்ளுகிற வல்லமை. ஹல்லேலூயா. தேவ வல்லமை அதுதான். பெறுவதற்கு மாத்திரமல்ல, ஜெயிப்பதற்கு மாத்திரமல்ல, ஜெயித்ததை தேவனுக்கு கொடுப்பதற்கும் வல்லமை. ஆபிரகாம் சோதோமின் ராஜாவை எதிர்த்து ஜெயித்த போது சோதோமின் ராஜா எல்லாவற்றையும் எடுத்துக்கொள் என்று சொல்லி கொடுக்கும்போது, சோதோமின் ராஜா என்னை ஐஸ்வர்யவான் ஆக்கினான் என்று சொல்லாதபடி ஒரு சரட்டை ஆகிலும் நான் எடுத்துக்கொள்வதில்லை என்று சொன்னான். பாருங்க, என்னை ஆசீர்வதிக்கிறவர் வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவன் என்று அங்கே அவன் அறிக்கையிடுகிறதை பார்க்க முடியும். இந்த கால வேளையில நாம் தேவனுக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? வல்லமை வேண்டும், வல்லமை வேண்டும் என்று சொல்லுகிறோம். வல்லமை இருக்கிறது என்று சொல்லுகிறோம். அந்த வல்லமையினால் தேவனுக்காக நாம் எதை கொடுக்க, எதை இழக்க, எதை விட்டுவிட நாம் ஆயத்தமாயிருக்கிறோம்?
சற்று நிதானித்து பார்ப்போம். தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபிப்போம். நேசிக்கிற பரலோக பிதாவே, இந்த அதிகாலை பொழுதுல ஆபிரகாம் பெற்றுக்கொள்வதற்கு மாத்திரம் காத்திருக்கிறவனாக இல்லை, மாறாக பெற்றுக்கொண்டதை தேவனுக்கு கொடுப்பதற்கும் வல்லமை உடையவனாயிருந்தான். நாங்களும் என்னுடைய வாழ்க்கையில தேவனுக்காக எதையாகிலும் கொடுத்து, எதையாகிலும் இழந்து, எதையாகிலும் விட்டுவிட்டு அவருடைய வல்லமையின் மகா மேன்மையை அறிந்து கொள்ளத்தக்கதாக எங்களை ஆண்டவரே நீர் வழி நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை கேட்டு பயனடையுங்கள். அநேகர் பயன்பெறும்படி வழிகாட்டுங்கள். தேவன் உங்களுக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வைப்படுத்தி உங்களை ஆசீர்வாதமான மகிமையான இடத்துல நிலைநிறுத்துவாராக. God bless you. Amen.